அப்ப மெழுகுதிரி எல்லாம் குடும்பத்துக்கு ரெண்டு ஒன்று ஒன்று தான் கொடுத்துருக்கிறாங்க. ஏன்னா மெழுகுதிரி அங்க தட்டுப்பாடு, சாமா சாமான் இங்கே அங்க போகல.
உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். முல்லைத்தீவில் மக்கள் எப்படி இருக்கின்றார்கள்? முல்லைத்தீவுக்கு செல்லலாமா? முல்லைத்தீவில் இருக்கும் மக்களுக்கு என்ன நடந்தது? தேடிக்கொண்டிருக்கும் உறவுகளுக்கான பதிவு இது. நாங்கள் ஏற்கனவே ஓன் ஸ்டோரி தமிழ் ஊடாக நீங்கள் இணைந்து உங்களுடைய உறவுகள் பற்றிய தகவலை அறியலாம் என்று செய்தியில் வெளியிட்டிருந்தோம். அவ்வாறு ஓன் ஸ்டோரி தமிழின் இலக்கத்திற்கு இணைந்து தன்னுடைய மனைவியையும் பிள்ளையையும் தேடிய ஒருவர் தானாக சென்று முல்லைத்தீவில் இருந்து அவர்களை அழைத்து வந்திருக்கின்றார். அவருடைய குரல் பதிவினை நாங்கள் உங்களுக்கு தருகின்றோம்.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
நீங்க முல்லைத்தீவு போய் வந்தேன்னு சொன்னீங்க, எப்படி இருக்கீங்க உறவுகள்?
உறவுகள் எல்லாம் ஓகே, வெள்ளம்தான். ஆனா வட்டுவால் பாலத்தடியால போக இயலாது. நீங்க பிறந்த நாள போய் ஒரு பாதைக்காலையும் போக இயலாது. நாங்கள் இவ்வளவு காய் இருக்கு. நாங்கள் போனது வந்து கிளிநொச்சியால நேர போய் மாங்குளம் போய் மாங்குளத்துக்கு பின்பக்கத்தால வந்து தான் வந்து நாங்கள் ஒட்டி சுட்டான் ரோட்டால வந்து வந்து வரைக்குல இது இருக்கு தானே, இந்த ஹாஸ்பிட்டல் மாஞ்சோல ஹாஸ்பிட்டல் இருக்கு தானே, அது தாண்டினோன்னா மஞ்சள் பாலம் என்று சொல்லி ஒரு ஒரு பாலம் ஒன்று இருக்கு. அதடியில நேற்று மார்னிங் போல நல்ல வெள்ளம் பாஞ்சிருக்குது, இடுப்பளவுக்கு பாஞ்சுன்னு சொல்லி சொல்றாங்க. போனது ஈவினிங். அப்ப போய்க்கல எங்களை கால் முட்டை அளவுக்கு கீழே பாதத்தடி கிட்ட தான் தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு. அப்ப நான் கயசுல போய் அப்படியே போய் அந்த பின்பக்கத்தால போய் ஆஹ் கச்சேரி ரோட் பின்பக்கம் அதால போய் அங்க உள்ளுக்கு போயிட்டோம். ஒரு அங்கால ஒரு வெள்ளமும் ஒன்றும் ஒன்றும் இல்லை. சின்னாத்து பாலத்தடியால தண்ணி பாயுது, அந்த பக்கத்தால போக இயலாது. பின்பக்கத்தால போய் கோட்ஸின் பின்பக்கம் இருக்குதானே, அந்த பக்கத்தால போய் உள்ளுக்குள்ள போகலாம். செல்வபுர பக்கம் எல்லா இடமும் போகலாம். நான் அதால போய் எங்கட வைஃபையும் கூட்டி கொண்டு வந்துட்டோம். வைஃபும் ரெண்டு பிள்ளைகளையும் போய் விட்டுட்டு வந்து நான் என் அம்மா விட்டேன்.
எந்த இடம் நீங்க சொன்ன இடம்?
அப்புறம் செல்வபுரம்.
செல்வபுரம்.
ஓ, ஒரு அவன் வீடுகளுக்குள்ள வெள்ளம் போயிருக்குது. சில பேர்த்த வீடுகளுக்குள்ள பள்ள உள்ள வீடுகளுக்குள்ள போயிருக்குது. அவன் மாறி வேற சொந்தக்காரங்கிட்ட வீடுகள்ல இருக்கிற மாறி மாறி அந்த வெள்ளமும் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வத்துறன்னு சொன்ன மாதிரி சொல்லிச்சுனேன். நேற்று நைட் போய்க்க சொல்லிச்சுனேன், கொஞ்சம் வத்திட்டு. மழை மழை பெய்யல நேற்று முழுக்க. நேற்று முழுக்க வந்து மழை பெய்யவே இல்லை. காலமேலிருந்து இரவு தான் பெய்ய துவங்கினது. இந்த நாங்கள் போற டைம் நைஸா தூறி கொண்டிருந்த ஒழிய பெருசா பெய்ய இல்லை. நீங்கள் கேட்கிற ஆக்கள் வந்து யார் சொல்லுங்க, அப்ப இந்த கேப்பாப்புல பக்கம் இருக்கிற ஆக்கள் இருக்கல்லோ, அவியத்தான் கொண்டு வந்து முகாமில விட்டவங்க. போட்டால கொண்டு வந்து அதால போறதுக்கு வழி இல்லாதபடினால போட்ல கொண்டு வந்து முகாமில விட்டன்ற மாதிரி தான் சொன்னவங்க நியூஸ். இப்ப எல்லாரும் நாங்களும் செய்திகளை பார்த்து பார்த்து பயப்பட்டு என்னன்னு சொல்லிச்சுன்னா அங்க ஓடுமே போக இல்லாத மாதிரி தானே சொன்னவே. அப்ப அங்க போகலாமே, ஒரு பிரச்சனையும் இல்லையே. மாங்குளத்தால போய் போகலாம், முல்லைத்தீவுக்குள்ள போகலாது போகலான்னு தானே சொல்லி கொண்டிருந்தவன். ஆனா மாங்குளத்தால போய் பின்பக்கமா போகலாம். நான் போ
சாதாரணமா நீங்க போறதுக்கு அனுமதி இருக்கா?
ஓமா, ஒரு தரம் மறைக்கவே இல்லை. ஒரு சென்ட்ரி பாயிண்டோ இல்லாட்டில் ஒரு குறுக்கு வேலியோ ஒன்றுமே போட இல்லை, ஓப்பனா தான் இருந்தது. நாங்கள் போனது சரியாங்க ஏழு மணி எட்டு மணி அப்படி போனாங்க. அந்த டைம் ஆறு மணிக்கு கரண்ட் வந்துட்டு அவங்களுக்கு வந்து போனுகள் நோமலா வேலை செய்ய துவங்கிட்டு. இப்ப நாங்கள் போய் இப்ப எங்க முள்ளியவளை இது தண்ணு மாஞ்சோலை ஹாஸ்பிட்டல் அடியில நின்று கோல் பண்ணவே கோல்கள் போகுது. முதல் அப்படி இல்லையா?
ம்.
அப்ப
ஹாஸ்பிட்டல் ஓகே தானே?
மாஞ்சோலை ஹாஸ்பிட்டல் ஓகே. ஆனா புதுக்குடியிருப்பு ஹாஸ்பிட்டலுக்குள்ளதான் தண்ணி போகணுன்ற மாதிரி சொன்னவங்க.
ம்ஹும்.
அப்ப அதுல இருந்த ஆக்களை மீட்டெடுத்தேன்னு சொல்லி சொன்னவங்க நிவாரணம் கட்டாயம் செய்யணும். ஏனென்று சொல்லி சொன்னால் அங்க வந்து இரவு வந்து ரெண்டு நாளா கரண்ட் இல்லையல்லோ, அப்ப மெழுகுதிரியே கடவுளியே இல்லையென்று சொல்லி போட்டாங்க. அப்ப மெழுகுதிரி எல்லாம் குடும்பத்துக்கு ரெண்டு ஒன்று ஒன்று தான் கொடுத்துருக்கிறாங்க. ஏன்னா மெழுகுதிரி அங்க தட்டுப்பாடு, சாமா சாமான் இங்கே அங்க போகல. மற்றது பானுகள், மற்றது பனிஸ், அந்த சாப்பாடு சின்னாக்களுக்குரிய சாப்பாடுகள், மற்றது பெரியாக்களுக்குரிய சாப்பாடுகள் இல்லையா அங்க. சமைச்சு சாப்பிடக்கூடிய வசதியும் சில இடங்கள்ல இல்லை. நான் சொல்ல வர விஷயம் வந்து இப்ப நீங்க பயப்படுற அளவுக்கு அங்கேயும் ஒன்றும் இல்லை என்று தான் சொல்றேன்.
ம்.
இப்பொழுது முல்லைத்தீவின் நிலைமை கொஞ்சம் கொஞ்சமாக சீரான நிலைமைக்கு வருகிறது என்பதை அறியக்கூடிய வகையில் இருக்கின்றது. இருப்பினும் எங்களுடைய மக்களை நாங்கள் நேரடியாகவே சென்று பார்ப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். உங்களுடைய உறவுகள் அனைவரும் நலமாக இருக்கின்றார்கள். அவர்களே உங்களுடைய தொலைபேசிக்கு அழைப்பெடுக்கும் நிலைமை இப்பொழுது முல்லைத்தீவில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதனால் நீங்கள் யாரும் பயப்பட வேண்டாம். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.